வேற மாதிரியான யோக முறைகளை வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுடைய யோக முறைகளை தீட்சை கொடுக்குறீங்களா சார்?
இந்த வாசி, குண்டலினி, தியானம் இந்த மாதிரி உபதேசங்களை எல்லாம் உபதேசம் கொடுக்கவும் முடியாது, உபதேசம் வாங்கவும் முடியாது. தீஷை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, தீ அப்படின்னா நெருப்பு, சை அப்படின்னா ஆடாம நிறுத்துறதுன்னு அர்த்தம். இங்க ஆடிக்கிட்டே இருக்கிற நெருப்பை ஆடாம நிறுத்தினா அதுக்கு பேரு தீ சைன்னு பேரு. தட்சிணாமூர்த்தி வந்து தன்னுடைய சீடர்களில் பிரதானமான நால்வர் 12 வருடம் உபதேசம் கொடுத்தாராம். ஒன்லி நயனம், கண்கள் வழியா பார்த்து மட்டும்தான், வாயில பேசல, சைகைகள் இல்லை.
ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நாங்க வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான முத்திரைகள் என்ன சார்?
முத்திரைகளை செய்யறதுக்கு முன்னால எல்லாருமே ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அபான வாயு முத்திரை, அதாவது ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து பெருவிரலோட அடியில் இப்படி வச்சுக்கிறது, நடுவிரல் மோதிர விரலை வந்து பெருவிரலோட நுனியோட இப்படி தொட்டுக்கிறது, ஒரு விரலை இப்படி முன்னோக்கி நீட்டிக்கிறது, இந்த மாதிரி வைக்கிறது. இந்த முத்திரையை வந்து 15 நிமிடங்கள் செய்யணும். இதை செஞ்சு முடிச்சுட்டு இதோட தொடர்ச்சியாக பிராண முத்திரை
இப்ப காமனா செய்யறதுல ஒரு 50% குணமாகுதுன்னா இதுல ஒரு 100% முழுமையா குணமாகும்.
முழுமையாகவே குணப்படுத்தி வெளியேற முடியும். அதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மிகச்சரியாக செய்தால் ஒரு பட்சம் என்று சொல்லக்கூடிய 15, 3 பட்சம் என்று சொல்லக்கூடிய அதிகபட்சம், இந்த 3 பட்சங்களுக்குள்ளார பரிபூரணமாகவே குணமாயிரும்.
தீய பழக்க வழக்கங்கள்ல இருந்து இந்த அடிக்ஷன்ஸ்ல இருந்து ஒருத்தங்க வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா சார்? நீங்க சொல்லி தரீங்களா?
நல்லாவே சொல்லலாம். அடிக்ஷன்ங்கிறது எது சார்ந்தது? இந்த கைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரேகை இருக்குது பாருங்க. இந்த ரேகையெல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு பார்த்துங்க. இப்படி நேர கோடு வச்ச மாதிரி இப்படி வச்சு எங்கே போய் ப்ரேயர் பண்ணாலும் சரி, யாருக்கு வணக்கம் சொன்னாலும் சரி, அந்த வணக்கத்துக்கு கூட வேல்யூ இருக்கு.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட முத்திரைகள் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக போகர் சித்தாந்த சபையை நிறுவிய முனைவர் போகர் வசீகரன் ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சார், பொதுவாகவே வந்து நம்ம இப்போ உலக நாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப ஆர்வத்தோடு கத்துக்கிட்டு இருக்க ஒரு பயிற்சி அப்படின்னா வாசி யோகம், குண்டலினி யோகம், தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனா இந்த மூன்று முறைகள் இல்லாம நீங்க வந்து வேற மாதிரியான யோக முறைகளை வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த முறைகளை பின்பற்றுகிறவர்களுக்கு வந்து அவங்களுடைய குருநாதர்கள் தீட்சை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதெல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அப்ப நீங்க சொல்ற இந்த யோக முறைகளுக்கும் இந்த முறைகளுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசம் இருக்கு? அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுடைய யோக முறைகளை தீட்சை கொடுக்குறீங்களா சார்?
இப்போ நீங்கள் கேட்குறதுல நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா, தமிழகம் மட்டுமில்லை, உலகம் முழுமைக்குமே வாசியோகம், குண்டலினி, தியானம்ங்கிறது மக்கள் மத்தியில் தேடுபொருளாக இருக்கக்கூடிய, மக்கள் மத்தியில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு யோக முறைகள். அதுலேயும் இன்னும் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாசி, குண்டலினி, மெடிடேஷன்லாம் கூட வந்துருச்சு இணையதளம் வந்ததுக்கப்புறம். பட் நாம் அதுக்கு சம்மந்தம் இல்லாத பேரை சொல்கிறதாகவும், அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், அங்கே கொடுக்குற அதே தீட்சையை நீங்களும் கொடுப்பீங்களா, இங்கே இருக்கிற தீட்சைக்கு என்ன வித்தியாசம்னு கேட்க வர்றீங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாசி, குண்டலினி, தியானம் இந்த மாதிரி உபதேசங்களை எல்லாம் உபதேசம் கொடுக்கவும் முடியாது, உபதேசம் வாங்கவும் முடியாது. அது ஒரு இடத்திலிருந்து உணர்வாக கடத்த வேண்டிய ஒன்று, உணர முடிந்த ஒன்று. நான் மெடிடேஷன் செய்கிறேன், அந்த வார்த்தை தப்பு. நான் வாசி குண்டலினி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இந்த செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கிற வார்த்தை தப்பு. ஏன்னா அதை செய்ய முடியாது, அதை உள்ளுக்குள்ளார உணர மட்டும்தான் முடியும். அதை ஏற்கனவே உணர்ந்த ஒருத்தர் உணர்வாக மட்டும்தான் கடத்த முடியும். இப்படி உட்காருங்க, இப்படி கவனிங்கிற வார்த்தைகளை அங்கே பயன்படுத்தவே முடியாது. இப்போ இதை மக்கள்கிட்ட சொன்னால் எடுத்துக்குவாங்களா? ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா எதை உண்மைன்னு சொல்ல வர்றோமோ அதை எப்பயுமே அவங்க கான்ட்ரவர்சியாக அதை மாற்றி யோசிக்கிறது வழக்கமாயிருச்சு. ஆன்லைனில் நேர பார்த்தாலே வந்து ஒருத்தரோட குவாலிட்டி என்ன, அவங்க இதுக்கு முன்னாடி எப்படி உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணாங்க, அவங்களோட குணங்கள் என்ன, எதுவுமே தெரியாமல் ஒரே சிட்டிங்கில் வாசி யோகங்கிறத கற்பனையே பண்ண முடியல. அப்போ நம்ம வாசி யோகத்தை இப்படி ஒரே டேக்கில் இந்த மாதிரி தீட்சையெல்லாம் வாங்கிட முடியுமான்னு கேட்டால், முதல்ல தீட்சைனா என்னன்னு தெரியணும். Theetchai அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, தீ அப்படின்னா நெருப்பு, சை அப்படின்னா ஆடாமல் நிறுத்துறதுன்னு அர்த்தம். இங்கே ஆடிக்கிட்டே இருக்கிற நெருப்பை ஆடாமல் நிறுத்துனா அதுக்கு பேர் தீ சைன்னு பேர். தீஷையுமே உணரத்தான் வைக்க முடியுமே ஒழிய கொடுக்கவெல்லாம் முடியாது, நீங்கள் வாங்கவும் முடியாது. ஒரு மந்திரத்தையோ முத்திரையோ நான் சொல்லி கொடுக்கலாம், நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பார்க்குறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க, செய்கிறீங்க, டெவலப் ஆகுறீங்க. பட் இந்த மாதிரி உயர்ந்த வித்தைகளை வாங்கிறதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கணும். ஒரு உதாரணம், தட்சிணாமூர்த்தி வந்து தன்னுடைய சீடர்களில் பிரதானமான நால்வர், சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனாதனர் அப்படிங்கிற 4 பேருக்கு 12 வருடம் உபதேசம் கொடுத்தாராம். எப்படி உபதேசம் கொடுத்தார் அப்படின்னா, ஒன்லி நயனம், கண்கள் வழியாக பார்த்து மட்டும்தான், வாயில பேசலை, சைகைகள் இல்லை, கண்ணில் பார்த்தே அந்த உபதேசம் கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த இடத்துல குரு ஜீனியஸா சீடர்கள் ஜீனியஸான்னு வித்தியாசம் பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணில் ஒரு வித்தையை கடத்துறாரு, அதை வாங்குற அளவுக்கு அவங்ககிட்ட குவாலிட்டி இருந்திருக்கு. கண்ணில் நம்ம 2 பேரும் எவ்வளோ நாள் வரைக்கும் விஷயங்களை கடத்திட முடியும் சொல்லுங்க?
2 நிமிஷம் 3 நிமிஷம்.
அதுவே அதிகம். ஆனால் 12 வருஷம் இந்த மாதிரி உபதேசம் நடந்திருக்கு. அப்போ கொடுக்குறவருக்கு எந்த அளவு குவாலிட்டி இருந்திருக்குது, அதை விட கவனிக்க வேண்டியது அதை வாங்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டி இருந்திருக்கு, அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு. இப்படித்தான் ஆதியில் வந்து உபதேசங்கள் நடந்திருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இன்றைக்கி ட்ரெண்டிங்காக WhatsApp வழியா ஆன்லைன் வழியான்னு சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் அந்த உபதேசத்தை வாங்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாதுங்கிறது தான் முதல் உண்மை. அந்த உபதேசத்துக்கு இந்த உபதேசத்துக்கு என்ன வித்தியாசப்படுறோம் அப்படின்னு கேட்டால், இது வந்து வாழ்வியல் முறை. உங்கள் உடம்புக்குள்ளார உங்களுக்குன்னு இயங்கிக்கிட்டு இருக்குது ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் சரியாக இருக்கா தப்பாக இருக்கா? தப்பாக இருந்தால் சரி பண்ணுறது எப்படி, சரி பண்ணுனா என்ன நடக்கும், இதை பற்றி யதார்த்தமான புரிதல்களுடன் சொல்லக்கூடிய வாழ்வியல் முறை.
அந்த வாழ்வியல் முறைகளை செதுக்கி உடம்பையும் ஆரோக்கியப்படுத்த முடியும், மனசையும் ஆரோக்கியப்படுத்த முடியுங்கிறது தான் இதனுடைய பேசிக்கான கான்செப்ட். ஸோ நமக்கு வாசி, குண்டலினி, தியானம் இதெல்லாம் தெரியாது. ஆனால் நம்ம உடம்புக்குள்ளே இருக்க சிஸ்டம் சரியாக இயங்குதா இயங்கலையாங்கிறத சொல்லிட முடியும். சும்மா ஒரு பயிற்சியை கொடுக்கும்போது உங்களை பார்த்தாலே சொல்லிட முடியும். ஓ, இவருக்கு இதுதான் பிரச்சனை, இது என்ன காற்று இங்கே பிரச்சனையாக இருக்கும், இதை சரி பண்ணால் என்ன நடக்கும், இதுதான் இங்கே. அப்போ நம்ம தீட்சைங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியாது. உங்கள் உடலியலை செதுக்க முடியும், ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும், ஆயுளையும் மன ஆரோக்கியத்தையும் நீட்டிக்க முடியும். இதுதான் நம்முடைய கான்செப்ட்.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க வாசி, குண்டலினி யோகம் இது எல்லாத்தையுமே வந்து ஆன்லைன் மூலமாக எப்படி கற்றுக்க முடியும், இது வந்து உணர்வை கடத்துறதுல நேரில் தான் கடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஆனால் இப்போ உங்களோட கிளாஸஸே நிறைய கிளாஸஸ் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் கண்டக்ட் பண்ணுறீங்க, ஒரு சில கிளாஸஸ் வந்து நீங்கள் நேரில் வாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ இது வந்து எங்களுக்கு முரணாக இருக்குல்ல சார்? ஒரு விஷயத்தை ஆன்லைனில் கற்றுக்க முடியாதுன்னா கற்றுக்க முடியாது தான். அப்போ ஆன்லைன்லேயும் நீங்கள் சொல்லித்தரீங்க, ஆஃப்லைன்லேயும் வாங்கன்னு சொல்கிறீங்கன்னா இது என்னதுன்னு எங்களுக்கு புரியல.
ரொம்ப சிம்பிள். நான் ஒன்றும் ஆன்லைனில் வாசி யோகம் கற்று தர்றேன், குண்டலினி யோகம் கற்று தர்றேன்னு வார்த்தையை பயன்படுத்தலையே. இந்த முத்திரை செஞ்சால் இன்ன நன்மை கிடைக்குங்கிறத சொல்கிறேன் நான். அந்த முத்திரையை பார்த்துட்டு அவங்க அதை புரிஞ்சு செஞ்சுக்கிறாங்க. Okay, no problem. நூற்று கணக்கில் முத்திரையும் தந்திரங்களையும் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் எல்லாத்துலேயும் சொல்லி வச்சுருக்கிறேன். அப்போ பலருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எல்லாத்தையும் சொன்னால் எல்லாத்தையும் அதிலே சொல்லிட வேண்டியதானே, ஏன் வந்து நீங்கள் நேரடியாக வர சொல்கிறீங்க அப்படின்னா, நான் யாரையுமே நேராக வாங்குங்கிற விஷயத்த சொல்கிறதே இல்லை. எந்த இடத்துல நான் தேவைப்படுறேன் அப்படின்னா, முத்திரை செஞ்சால் பலன் கிடைக்குது, இல்லை கிடைக்காம போயிடுது. ஆனால் நான் சொல்கிறது அந்த முத்திரையை துல்லியமாக செஞ்சால் பலன் துல்லியமாக கிடைக்கும். இது சரியாக செய்கிறீங்களா இல்லையா, இதை சரியானா எப்படி செய்யணும், இதை சரியாக செய்யலைன்னா உங்கள் மனசில் உடம்புல வாழ்க்கையில் என்ன நடக்குது, இதை சரியாக செஞ்சால் என்ன நடக்குங்கிற திருத்தம் உங்களுக்கு தேவைப்படும் பொழுது நான் தேவைப்படுறேன். அந்த திருத்தம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்கு யூடியூப்பில் நூற்று கணக்கில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 150 முத்திரை தொகுப்புகளுக்கு மேலே நான் யூடியூப்பில் சொல்லி வச்சுருக்கேன். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணலாமே. நான் யாரையும் நேரம் வாங்கன்னு கட்டாயப்படுத்தலையே. ஆனால் பலன்கள் நான் நினைத்தபடியே எனக்கு கிடைச்சே ஆகணும்னு விரும்பக்கூடிய நபர்களுக்கு அந்த வித்தையை கற்றுக் கொடுத்த என்னுடைய தேவை அங்கே வருது. அதை திருத்தி பர்ஃபெக்டாக ரிசல்ட்டை காட்டுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வருது. அப்போ அதை கண்டுபிடிச்ச என்கிட்ட தான் அதுக்கான மருந்தும் இருக்கும். அந்த இடத்துல மட்டும்தான் நான் தேவைப்படுறேன். இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் நான் நேரடியாக வர சொல்கிறேன் அப்படிங்கிறதோட அர்த்தமும் புரிஞ்சிடும். இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சரியாக செய்யணும், இல்லை தவறாக செஞ்சால் பலன் மாறுதுங்கிற விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் தேவைப்படுறேன். எப்படின்னு கேளுங்க. நான் நேரடியாக ஒரு உபதேசத்தை கொடுக்கும்போது என் கண்கள் வந்து எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே நான் இந்த விஷயத்தில் முழு அனுபவம் பெற்றவன் அப்படிங்கிற அடிப்படையில் உங்ககிட்ட பேசும்போது, இல்லை இல்லை இதை இப்படி செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்காம போகாது அப்படின்னு என் உணர்வை வந்து ரொம்ப ஆற்றலோடு வெளிப்படுத்துவேன்.
நீங்கள் அதை சரியாக செய்கிறீங்களா இல்லையாங்க நமக்குள்ள ஒரு கன்வர்சேஷன் போகும். ஐயா நான் செய்கிறது சரியா, இந்த இடத்துல தப்பு பண்ணுறேன், இது எப்படி திருத்துறது, இதெல்லாம் நடக்கும். பட் ஆன்லைனில் யூடியூப்பில் இதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? யூடியூப்பில் ஆல்ரெடி வீடியோவாக அப்லோட் ஆயிருச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு சரியாக செய்கிறதா நினச்சி தவறாக செஞ்சிட்டு இருப்பீங்க. அந்த தவறாக செய்கிறதுக்கு ஓரளவுக்கு பலனை வாங்கிட்டு இருப்பீங்க, இல்லை ஓரளவுக்கு சரியாக செஞ்சு பலனை வாங்குவீங்க. ஆனால் நான் கேரண்டி கொடுக்கறது, துல்லியமாக செய்தால், செய்யக்கூடிய முறையறிந்து செய்தால், நான் சரியாக செய்கிறேனா தவறாக செய்கிறேனாங்கிற என்னுடைய செய்கையில் கரெக்ஷன் உண்டாச்சுன்னா என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நான் ப்ரூஃப் காட்டுவேன். அந்த இடத்துல தான் என்னுடைய தேவை இருக்குது.
சார், இப்போ இந்த முத்திரைகளை வந்து சரியா செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா பலன் கிடைக்கும். 100% இல்லை 200% கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. சமீப காலத்துல மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நோய்கள் தான் சார். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பிபி இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, சுகர் இருக்கு. சமீபத்துல வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான நோய்களா இந்த நோய்கள் எல்லாமே இருக்கு சார். ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நாங்க வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான முத்திரைகள் என்ன சார்? ஏதாவது ஒரு சில முத்திரைகள் எங்க நேயர்களுக்கு சொல்லித் தரலாமா சார்?
அருமையாக சொல்லலாம், அழகாக சொல்லலாம். முதல்ல முத்திரைகளை செய்கிறதுக்கு முன்னால் எல்லாருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்திலேயே நம்ம உடம்பு மாதிரி சிறந்த அறிவாளியும் சிறந்த மருத்துவரும் சிறந்த வழிகாட்டியும் உலகத்திலே இல்லை. முதல்ல அது என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். அடுத்தது அது எப்படி வழிகாட்டுதோ அதை நடக்கணும், அதன் பிரகாரம் நடக்கணும். அது கூட அப்பப்போ நம்ம பேசணும். என்னைக்காவது நமக்குன்னு இயங்கிக்கிட்டு இருக்கிற நுரையீரலை என்னைக்காவது தட்டி கொடுத்து எனக்காக நல்ல வேலை பார்க்குறப்ப உனக்கு நன்றிப்பா சொல்லியிருப்போமா? என்னைக்காவது எனக்குன்னு வேலை செய்யப்பா கல்லீரல், எனக்குன்னு வேலை செய்யப்பா அந்த சிறுநீரகம், இதெல்லாம் நம்ம என்னைக்காவது தட்டி கொடுத்துருப்போமா? இதை செய்ய பழகுங்க, வாழ்க்கையில் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் ஆஸ்பத்திரி போக வேணாம், என்ன மாதிரி யோக நிறுவனங்கள்கிட்ட போக வேணாம், எங்கேயுமே போக வேண்டாங்கிறேன் நான். அது தெரியலைன்னு வரும்போது மாற்று வழியை கேட்குறீங்க. முத்திரை ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் இல்லை. வராத அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சி வராத, தள்ளிப்போ தள்ளிப்போ, இதுக்கு பேர் தான் முத்திரை. அப்போ நம்ம உடம்பே என்ன பண்ணுது, எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டாங்கிறத சைகைகள் மூலமாக பிரபஞ்சத்துக்கு கூட தானாகவே பேசுது. அதை கவனிக்கலைன்னு உடனே என்கிட்ட என்ன பண்ணுறீங்க, இதுக்கு தீர்வு என்னன்னு கேட்குறீங்க. சிரிப்புங்கிறது மனுஷனோட கூட பிறந்த ஒரு குணம், ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது எதுக்கு சிரிப்புக்குன்னு தனியாக ஒரு பயிற்சியெல்லாம் உருவாச்சு?
சிரிக்க மறந்துட்டோம்.
விஷயம் அவ்வளோதான். சிரிப்பு மனுஷனோட இயல்பு குணம். ஆனால் இன்னைக்கு சிரிப்புக்குன்னு ட்ரைனிங் போகுதா இல்லையா? எப்படிங்க ஒரு ட்ரைனிங் மூலமாக ஒரு மனுஷனை ஒரே மாதிரி சிரிக்க வச்சிட முடியும்? சிரிப்புங்கிறது அவரவருடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி வரக்கூடியது. இதை ஒரே மாதிரி சிரிங்கன்னு கொண்டு வந்து சொல்ல முடியுமா? அதான் முத்திரையும் அதே மாதிரி தான். யாருக்கு என்ன தேவை, உள்ள என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சு செய்கிறதான். வேணா இப்படி செய்யலாம். இதயம் சார்ந்த இரத்த அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அதை வந்து ரொம்ப அழகாகவே இதை வந்து நம்ம சரி பண்ணிட முடியும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபான வாயு முத்திரைன்னு இதுக்கு பேர். சஞ்சீவினி முத்திரைன்னு சொல்லுவாங்க. அபான வாயு முத்திரை, அதாவது ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து பெருவிரலோட அடியில் இப்படி வச்சுக்கிறது.
நடுவிரல் மோதிர விரல் வந்து பெருவிரலோட நுனியோடு இப்படி தொட்டுக்கிறது, ஒரு விரல் இப்படி முன்னோக்கி நீட்டிக்கிறது, இந்த மாதிரி வைக்கிறது. இந்த முத்திரையை வந்து 15 நிமிடங்கள் செய்யணும். இதை செஞ்சு முடிச்சுட்டு இதோட தொடர்ச்சியாக பிராண முத்திரை, அதனுடைய தொடர்ச்சியாக சின்முத்திரை, இந்த மூன்றையும் இந்த வரிசை பிரகாரம் செஞ்சோம் அப்படின்னா ப்ரெஷரு, ஹார்ட் ப்ராப்ளம் இதுலேருந்து நல்லாவே ரெக்கவர் ஆகி நல்ல ஹெல்த்தியாக வந்துட முடியும். இப்போ நீங்கள் கேட்டது ஜென்ரலாக இந்த மாதிரி பிரச்சனைக்குன்னு. இப்போ ஜென்ரலாக கேட்டவுடனே முத்திரையை சொன்னாலும் தப்பு, கேட்குறதும் தப்பு. என்ன காரணம்னா, இந்த பாதிப்பு இருக்கிறவோட வயசு என்ன, இந்த பாதிப்பு இருக்கிறவர் எத்தனை வருஷ காலமாக அந்த பாதிப்பில் இருக்கிறார், இந்த பாதிப்பு இருக்கிறவர் இதுக்கு முன்னால் ஏதாவது மருத்துவ முறைகளை பின்பற்றி இருக்காரா, இத்தனையும் நம்ம டயக்னோஸ் பண்ணாமல் முத்திரையை சொல்லவும் கூடாது. இது வந்து காமனாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது. என்னுடைய தேவை எங்கே வருது அப்படின்னா, இந்த வயசுக்காரங்களுக்கு, இந்த மருத்துவ முறைகளை பின்பற்றவங்களுக்கு, இத்தனை வருஷம் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு என்ன தீர்வுன்னு கேட்குற இடத்துல தான் வைத்தியர் தேவைப்படுறாரு. இல்லை அப்படின்னா நீங்கள் போகிற போக்கில் துளசியை தின்னு சளி சரியாயிருன்னு போயிடலாமா இல்லையா? அப்போ சளிக்குன்னு வெறும் துளசி மட்டும்தான் உலகத்தில் மருத்துவம் இருக்கா? துளசி இருக்குது, கண்டங்கத்திரி இருக்குது, தூதுவளை இருக்குது, திரிகடு இருக்குது, திப்பிலி இருக்குன்னு நீண்டு போய்கிட்டே இருக்குதா இல்லையா? அப்போது எந்த நோய்க்கு எவ்வளவு மருந்து, எந்த மருந்து எப்போ கொடுக்கணும், இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு வைத்தியர் தேவைப்படுறாரு. இல்லை அப்படின்னா தான் வைத்தியம் பொதுவாக புத்தகங்களில் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குதா இல்லையா? இவ்வளோதான் வித்தியாசம். அப்போது இதயம் சார்ந்த, ரத்த அழுத்தம் சார்ந்த விஷயங்களுக்கு நான் சொன்னது காமன், அதை புரிஞ்சுக்கோங்க. அதை தாண்டி அவருடைய வயதும் அவர்கள் ஏற்கனவே எடுத்த மருத்துவ முறைகளும் அவர்களுடைய பின்புலங்களும் தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறதுங்கிறது கொஞ்சம் நுணுக்கமான முறை, அவ்வளோதான்.
அப்ப அந்த நுணுக்கங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும் பொழுது இப்ப காமனா செய்யறதுல ஒரு 50% குணமாகுதுன்னா இதுல ஒரு 100% முழுமையா குணமாகும்,
முழுமையாகவே குணப்படுத்தி வெளியேற முடியும். அதை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மிகச்சரியாக செய்தால் ஒரு பட்சம் என்று சொல்லக்கூடிய 15, 3 பட்சம் என்று சொல்லக்கூடிய அதிகபட்சம், இந்த 3 பட்சங்களுக்குள்ளார பரிபூரணமாகவே குணமாயிட முடியும்.
சார், இப்ப நீங்க இந்த முத்திரைகள் சொல்லி கொடுத்தீங்க, இதுல இருந்து எங்களுக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, எல்லா விஷயங்களுக்குமே முத்திரைகள் பயன்படுது. நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வர, அது உடல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்ல மனசு சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுல இருந்து வெளியில வரக்கு நமக்கு இந்த முத்திரைகள் பயன்படுது. இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில தீய பழக்கங்கள் இருக்கும் சார். இந்த மாதிரியான தீய பழக்க வழக்கங்கள்ல இருந்து, இந்த அடிக்ஷன்ஸ்ல இருந்து ஒருத்தங்க வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு ஏதாவது முத்திரைகள் இருக்கா சார்? நீங்க சொல்லி தரீங்களா?
நல்லாவே சொல்லலாம். மனசை கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா இது சரியாயிரும். மனம்ங்கிறது என்னது? மனம் அப்படிங்கிறது புலன்களுடைய தொகுப்பு. கண்ணு பார்க்கும், காது கேட்கும், வாய் பேசும், மூக்கு நுகரும், மெய் உணரும். இது எல்லாத்தினுடைய தொகுப்பு தான் மனம். அப்போ இந்த புலன்கள் எல்லாம் தெளிவு ஏற்பட்டால் போதும், மனம் தெளிவடையும். மனம் தெளிவடைஞ்சா போதும், செயல்கள் தெளிவடையும். அப்போ எப்பயுமே அடிக்ஷனுங்கிறது வெறும் ட்ரிங்க்ஸில் இல்லை, ஸ்மோக்கிங்கில் இல்லை, மொபைல் பார்க்குறது அடிக்ஷன் தான். ஒரு சாங்கை கேட்குறதுன்னு ஒன்று இருக்குது, கேட்டுக்கிட்டே இருக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் அடிக்ஷன் தான். அப்போ அடிக்ஷன்லேருந்து வெளியே போகிறோன்னா மனசை டச் பண்ணால் போதும்.
மனசை டச் பண்ணுறதுன்னு என்ன அர்த்தம்னா, மனசை வந்து ஆரோக்கியப்படுத்துறது, மனசை வந்து செழிப்படைகிறது. அந்த செழிப்பை செஞ்சிட்டோம்னா போதும், சரியாயிரும். அப்போ எங்களுக்கு அதுக்கு முத்திரை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல தான் ஒரு பிரச்சனை வருது. என்னென்னா, இவர் எதில் அடிக்ஷனாக இருக்காரு, எவ்வளோ வருஷம் அடிக்ஷனாக இருக்காரு, அதுக்கு என்னவெல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா தான் அதை என்ன பண்ண முடியும், சரி பண்ண முடியுமா, இதுக்கு என்ன தீர்வு இருக்குங்கிற இடத்துக்கே நம்ம வர முடியும். அப்போ சில இடங்களில் பொது வெளியில் பொதுவாக இதுதான்னு சொல்லவும் முடியல. ஏன்னா நீங்கள் எதை அடிக்ஷனாக வச்சு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல, யாருக்கு அடிக்ஷன் இருக்குங்கிறது எனக்கு தெரியல, நான் எப்படி அதை சொல்லிட முடியும்?
சார்? ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு சில நீங்க சொன்ன மாதிரி வகைப்படுத்தின மாதிரி இந்தந்த அடிக்ஷன் இருக்கு அப்படின்னா அந்த அடிக்ஷன்ஸை முத்திரைகள் மூலமாகவும் உங்ககிட்ட நேர்ல வந்து உங்களை சந்திக்கிறதன் மூலமாகவும் குணப்படுத்த முடியுமா?
என்ன மட்டும் இல்லை, முத்திரையை தெரிஞ்சு யாருக்கிட்ட வேணாலும் போங்க. ஆனால் முத்திரையை சரியாக செஞ்சால், பழக்கத்தை சரியாக பின்பற்றினா நல்லாவே வெளியில் வந்துட முடியுங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
ஏதாவது ஒரு அனுபவம் இந்த மாதிரியான விஷயம் வந்து உங்ககிட்ட வந்தவங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கா சார்?
நல்லாவே நடந்திருக்கு. அதுக்கு நான் ரெக்கார்டே வச்சுருக்கிறேன். மொடா குடியை குடித்து அந்த ஊரில் அவரோட இவருன்னா 24 மணி நேரம் குடிச்சிக்கிட்டே இருக்கிறவர்னு சொன்னவரை கூட வந்து நம்ம அந்த குடியிலேருந்து விலக்கி நல்ல விதமாக அந்த ஊரில் யார் இவராக இப்படி மாறிட்டார் அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் கொண்டு வந்திருக்கோம். அதை அவரே வீடியோவில் சொன்னதும் அவரே ரெக்கார்டு கொடுத்ததெல்லாம் கூட என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயந்தம்மா. அந்த நபர் எனக்கு ஒத்துழைச்சிட்டார் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக மாற்ற முடியும். நான் வந்து சித்தரோ கடவுளோ கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அந்த விஷயத்தை உங்ககிட்ட கடத்த போகிறேன். நீங்கள் அதை எப்படி வாங்குறீங்கிற இடத்துல தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. ஜெயிக்கிறதுக்கு நான் காரணம் இல்லை. நீங்கள் ஜெயிச்சாலும் நீங்கள் மட்டும்தான் காரணம், தோத்தாலும் நீங்கள் மட்டும்தான் காரணம். கடவுள்கிட்ட எந்த விஷயமுமே இல்லை. கடவுளை நம்பி போகிற உங்கள் நம்பிக்கையில் தான் விஷயம். நீங்கள் நம்பிக்கையோட பார்த்தா கல் கடவுளாக தெரியும். உங்ககிட்ட நம்பிக்கை குறைவோட இருந்தால் கடவுள் கூட கல்லாக தான் தெரியும். அப்போ நான் கொடுக்குற விஷயத்தில் வீரியம் இருக்குங்கிறது ரெண்டாவது தான். அதை வாங்குற இடத்துல உங்கள் குணம் எப்படி இருக்குங்கிறத இங்கே இந்த விஷயம் ஜெயிக்கிறதுக்கே மூல காரணமாக இருக்குது. இப்போ அதோட இன்னொரு சேர்த்து ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் சாமி கும்பிட போகிறீங்க, சாமி எப்படி கும்பிடுவீங்க? உங்களை அறியாமல் அந்த இடத்துல சாமி இருக்குதுன்னு ஒரு உணர்வு பூர்வமாக உங்களை சொல்லி பழக்கப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துக்கிட்ட போனோடனே என்ன பண்ணுறீங்க? முருகா, விநாயக பெருமானே இப்படி வைக்கிறீங்க. எந்த இடத்துல சாமி இருக்குதுன்னு உங்கள் மனசுக்கு சொல்லி பழக்கப்படுத்தி வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துல உங்களை அறியாமல் ஒரு முத்திரை வைக்கிறீங்களா? நான் சொல்கிறேன், சாமி எங்கே இல்லைன்னு சொல்லுங்கள். நீக்கமர நிறைந்தவர் சாமின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் பார்க்குற எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும்?
வணங்கணும்.
வணங்கிட்டீங்கன்னா போதும். அப்போ பார்க்குற இடம் பூரா கடவுளை பார்த்துட்டீங்க, நீங்களும் கடவுளாயிட்டீங்க, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், அவ்வளோதான். நீங்கள் பர்டிகுலராக ஒரு இடத்துல ஒன்று இருக்குன்னு நினச்சி போகிறதுக்கும் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினச்சி போகிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்களே கடவுளாயிட்டீங்கன்னு அர்த்தம். கடவுளுக்கான பவர் என்ன? அவரால் எதையும் செய்ய முடியும். அப்போ எல்லா இடத்துலையும் கடவுளை பார்த்து ஒருத்தர் கடவுளாக மாறுறாருன்னா அப்போ அவரோட பவர் என்ன? அவருடைய வாழ்க்கை நிறைவாக இருக்குன்னு அர்த்தம். இவ்வளோதான் சிம்பிள்.
தமிழர்களினுடைய பண்பாடே வந்து யாரை பார்த்தாலும் வணக்கம் சொல்றது அப்படிங்கிற விஷயம். அப்ப இதுவும் ஒரு முத்திரை தான். அப்ப இந்த முத்திரைக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் என்னது சார்?
இதுவும் முத்திரை தான் பாருங்க. ஆனால் இந்த முத்திரையுமே எப்படி செய்யணும்னு தெரியணும் பார்த்துக்குங்க. அவ எல்லா இடத்துலையுமே நான் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கான முழு காரணமே, ஒரு விஷயத்தை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னு. இப்போ உங்களை பார்த்தோன்னே அம்மா வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கும், திடீர்னு உங்களை பார்த்தோன்னே அம்மா வாங்க வீட்டுக்கு அப்படிங்கிறதுக்கும், திடீர்னு பார்த்தோன்னே வாங்க வீட்டுக்கு, அந்த கை எங்கே இருக்குதோ அதை பொறுத்து தான். அம்மா வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறேன்னா என்னை அன்போடு கூப்பிட்றாரு, வாங்க வாங்க வீட்டுக்கு அப்படின்போது இவர் கூப்பிட்றாரா இல்லை நக்கல் பண்ணுறாரா? அப்போது முத்திரை ஒன்று தான். வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாங்க வாங்க, இந்த முத்திரை எங்கே மாறுது பாருங்க. மாறுற இடத்துல உங்களுக்கு அந்த குணமும் மாறுது. அப்போது இதெல்லாம் நம்முடைய ஆரோக்கிய சூத்திரம், நம்முடைய வாழ்வியல் நெறிமுறைகள். இதை தெரிஞ்சுக்கங்கன்னு தான் நான் எல்லாத்திட்டையும் சொல்கிறது. நீங்கள் வீட்டுக்கு வர்றவங்கலேருந்து குழந்தைகளை பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, வணக்கம் வாங்க அப்படின்னு அன்பொழுக சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றம் நடக்கும். வணக்கம் சொன்னாலே வாழ்க்கை மாறும்னா நம்புவீங்களா? சரியாக சொன்னா.
எப்படி சொல்லணும் சார்? அதை ஒரு தடவை சொல்லி கொடுங்க.
இந்த வணக்கத்தையே வந்து எல்லாராலையும் சரியாக கவனிக்க முடியாது. பட் வணக்கம் சொல்லியும் வாழ்க்கை மாறலன்னா ஒரே ஒரு விஷயந்தான். இந்த கைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரேகை இருக்குது பாருங்க. இந்த ரேகையெல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு பார்த்துங்க. இப்படி நேர கோடு வச்ச மாதிரி இப்படி வச்சு எங்கே போய் ப்ரேயர் பண்ணாலும் சரி, யாருக்கு வணக்கம் சொன்னாலும் சரி, அந்த வணக்கத்துக்கு கூட வேல்யூ இருக்குது. சும்மா ஜஸ்ட் ஒரு ட்ரே தான். உங்களுக்கு என்ன தோணும் உடனே, ஆமாம் ஒவ்வொருத்தருக்கும் வணக்கம் சொல்லும் போதெல்லாம் ரேகை சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த கேள்வியாக வரும். ஆனால் ஒரு 10 முறை ரேகை சரியாக இருக்கான்னு பார்த்து வணக்கம் சொல்லி பழகுனீங்கன்னா இந்த உடம்பு வந்து அதுக்கு பழக்கிக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக கையை வைக்கும்போது நேரம் மாறிக்கும். ஒரு வணக்கம் சொன்னால் உங்கள் வாழ்க்கை மாறுது அப்படின்னா ஏன் அதை நீங்கள் கவனித்து வைக்க மாட்டீங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல் பரிகாரம் பண்ணி மந்திரம் சொல்லி பூஜை பண்ணி புனஸ்காரங்கள் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கை போகும். வாழ்க்கையில் நடக்கிற பழக்கத்தை அழகாக பழகுனீங்கன்னா வாழ்க்கை மாறும்னா நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் தானே.
இப்போ எங்களால் வந்து உங்களோட ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ண முடியல, உங்ககிட்ட நேரடியாக வந்து உங்களுடைய முத்திரைகள், உங்களுடைய வகுப்புகள் எதுலேயுமே எங்களால் கலந்துக்க முடியல. ஆனால் நாங்கள் இந்த வீடியோ பார்க்குறோம். இந்த வீடியோவை பார்க்குற எங்களுக்கு என்றைக்குமே மன மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், பிரச்சனைகளை நினச்சி கவலைப்படாமல் ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கை வாழணும்னா எங்களுக்கு நீங்கள் சொல்லித்தர ஒரு பரிசான ஒரு முத்திரை அப்படின்னா அது என்னது சார்?
இதுக்கெல்லாம் முத்திரையே கேட்கக்கூடாது. என்ன காரணம்னா, என்கிட்ட வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பயிற்சி செஞ்சால் பலன் கிடைக்கும்னு சொன்ன உடனே, கோபம் தான் சார் எனக்கு அதிகமாக வருது, கோபத்துக்கு ஏதாவது முத்திரை இருக்கான்னு கேட்பாங்க. கோபத்தை சொல்லி முடித்தோடனே நான் வந்து நல்லா தூங்குறதுக்கு ஏதாவது முத்திரை இருக்கா இப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் முத்திரைகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒவ்வொன்றுக்கும் நான் முத்திரையை சொன்னால் எத்தனை முத்திரையை தான் உங்களால் செஞ்சிட முடியும்? அப்போ என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். சாப்பிட்றத நல்லா சரியாக சாப்பிடணும். உழைப்பு அந்த சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி உடம்புக்கு இருக்கணும். ஓய்வு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். காற்றும் தண்ணியும் சரியாக உள்ளே போகணும். இது இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்தது, ஒவ்வொரு உயிர்களையுமே எனக்கு என்ன செஞ்சால் நான் சந்தோஷப்படுவேனோ அதையே மற்றவங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கணும்.
எல்லாத்தை விட முக்கியமானது, யார் என்ன செஞ்சாலும் ஆத்மார்த்தமாக மனசுலேருந்து அவங்கள இப்படி அப்ரிஷியேட் பண்ணி வாழ்த்தணும். எந்த ஒரு மனுஷன் பிறரை வாழ்த்துறதுக்கும், பிறர் நல்லா இருக்கணும், பிறருக்கு அது கிடைக்கணும், பிறருக்கு இது கிடைக்கணும், எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும், நல்லது கிடைக்கணும், வாழணும், சூப்பராக இருக்கணும், இப்படி வாழ்த்துறவங்களுக்கு மட்டும்தான் அவை அனைத்தும் அவரை நோக்கி திரும்பி வரும். இதுக்கு தனியாக முத்திரையும் தேவையில்லை, தனியாக பயிற்சியும் தேவையில்லை. நீங்கள் உங்கள் கேரக்டரை மாற்றுங்க, எல்லாமே மாறி போயிடும். நீங்கள் தான் சாமி.
சார், அது என்ன அமைப்புனே தெரியல. நீங்க வந்து நம்முடைய முதல் நேர்காணல்ல சொன்னீங்க, நீங்க தான் கடவுள், உங்க மனசுக்குள்ளதான் அது இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. உங்களுக்குள்ள நீங்க அந்த இறைத்தன்மையை தேடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் சமீபமா அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து எங்களை அந்த மாதிரியான ஒரு பார்வைக்கு தான் அழைச்சிட்டு போச்சு. இன்னைக்கு இந்த நேர்காணல நிறைய விஷயம் நீங்க எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. பொதுவா வந்து நிறைய யோக முறைகள் இருக்கு. அந்த யோக முறைகளுக்கும் நீங்க சொல்லிக் கொடுக்குற இந்த யோக முறைகளை பின்பற்றுபவர்களுக்கு கிடைக்கிற அந்த நன்மைகள், அது மட்டும் இல்லாம எல்லாருமே நேரடியா வாங்க அப்படிங்கிறது வந்து ஏதாவது ஒரு வியாபார நோக்கம் இருக்கும்னு நினைச்ச அந்த வேலையில வந்து அதெல்லாமே கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த பலன்களை நீங்க 100% அனுபவிக்கணும்னா நீங்க நேரடியா வாங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியையும் அந்த இதையும் நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தங்க நிம்மதியா வாழ்றதுக்கு நோய்களற்ற ஒரு வாழ்க்கை வாழணும், ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழணும்னா அதுக்கு என்ன விஷயம், என்ன மாதிரியான முத்திரை செய்யணும் அப்படிங்கிறதையும், இன்னொன்னு இறுதியா நீங்க சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வந்து ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை தரத்தையே உயர்த்துற மாதிரி கேரக்டரை மாத்திக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நீங்க எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்த்து அவங்களுடைய வாழ்க்கையும் மன நிறைவான மன மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையா இருக்கும். மன நிறைவான வாழ்க்கை அமையறதுக்கு நீங்களும் ஒரு துரும்பா இருந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு IBC bakthi நேயர்கள் சார்பா உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி, நன்றிகள் கோடி.